எட்டு திக்கிலும் கஷ்டத்தை மட்டும் பார்த்து வளர்ந்த கடகராசிக்காரர்களே உங்களுக்கு இனி வரக்கூடிய காலம் சிறப்பான காலமாக தாங்க இருக்குது ஜாக்பாட் அடிக்கக்கூடிய காலம் தாங்க இது இதை மட்டும் நீங்கள் தவற விடாமல் இருந்துட்டிங்கன்னா சிறப்புங்க வாழ்க்கை முழுவதும் கஷ்டம் கடந்த ஒரு பதினைந்து ஆண்டு காலமாகவே ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க கடகராசிக்காரர்கள் ஏதோ ஒரு விதத்தில் ஏதோ ஒரு கிரகம் சரியில்லை நான் சரியில்லை அது சரியில்லை சொந்தக்காரன் சரியில்லை கூட இறந்தவன் சரியில்லைன்ட்டு சுற்றி பார்த்தா உங்களுக்கு பதினஞ்சு வருஷம் அப்படியே ஓடிடுச்சு கஷ்டத்தையே பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க இதனால் நிறைய பிரச்சனையை சந்திச்சிட்டீங்க பொருளாதார இழப்பீடு சந்திச்சிருக்கீங்க உடல்நல பாதிப்பை சந்திச்சிருக்கீங்க கவலைப்பட்டுருப்பீங்க கண்ணீர் வடிச்சிருப்பீங்க என்னடா இது எங்கே சொல்கிறது ஒரு வாட்டி சொல்லலாம் ரெண்டு வாட்டி சொல்லலாம் தொடர்ந்து எங்கே சொல்கிறது நமக்கு மட்டும் ஏன் இப்படி நடந்துகிட்டே இருக்குது என்ன தான் பிரச்சனை நான் என்ன பண்ணேன் அவ்வளோ பெரிய பாவமாக பண்ணிட்டேன் பகவானே உனக்கு கண்டு இருக்கா இல்லையா இப்படியெல்லாம் கேள்வி கேட்டிருக்காங்க யாரும் பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரர்கள் கஷ்டம் கஷ்டம் கஷ்டன்னே சொல்லிட்டு இருந்துருக்குங்க ஆனால் இப்போ இனிமேல் வெற்றி வெற்றினே சொல்கிறதுக்கான காலம் உங்களுக்கு வந்துருச்சுங்க நல்ல காலம் வந்துருச்சுங்க சிறப்பாக இருக்க போகிறீங்க சந்தோஷமாக இருக்க போகிறீங்க இனி வரும் காலம் உங்களுக்கான காலமாக இருக்குது அதை நீங்கள் பயன்படுத்திக்கிற விதம்தான் சரியாக பயன்படுத்திக்கணும் இதை எப்படி கையாள்றது இதில் என்னென்ன வரும் எனக்கு என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னு யோசித்து செயல்பட்டிங்கன்னா நல்ல மாற்றம் ஏற்படுங்க முன்னேற்றத்திற்கான காலம் இந்த காலம் மட்டும்தான் உங்களுக்கு கடகராசிக்காரர்களுக்கு இனி வந்து ஒன்பதாம் வீட்டிற்கு சனி பகவான் வராருங்க இவ்வளவு காலமாக அஷ்டம சனியில் அவ்வளோ பாடுபட்டுட்டிங்க இப்போ ஒன்பதாம் வீட்டுக்கு வர்றது உடம்புல உங்களுக்கு ஒரு தெளிவு ஏற்படும் நோய் இருந்தவங்களுக்கு நோயெல்லாம் போய்டும் உடம்பில் ஒரு சக்தி கிடைக்கும் மூளையில் ஒரு தெளிவு கிடைக்கும் மூளைக்கும் ஒரு சக்தி கிடைக்கும் அதே போல் எவ்வளவு சனி வந்தாலும் என்னடா இது நல்லதுன்னு சொல்கிறாங்க ஆனால் எனக்கு மட்டும் தப்பாகவே போயிட்டுருக்கேன்னு நினச்சவங்களுக்கு இதில் எந்த மாற்றமும் கிடையாதுங்க உங்களுக்கு நல்லா இருக்காருங்க பாக்கிய சனியாக வராரு உங்களுக்கு மார்ச் இருபத்தி ஒன்பதுக்கு பிறகே நல்ல மாற்றத்தை அடைய போகிறீங்க ஒவ்வொரு ஆண்டு காலத்துக்கும் நீங்கள் வந்து எவ்வளவு பிரச்சனையை சந்திச்சுட்டு வந்தீங்களோ இப்போ அவ்வளவு சந்தோஷத்தை அனுபவிக்க போகிறீங்க முன்னேற்றமான காலம் நல்ல நிலைமையில் இருப்பீங்க வளர்ச்சி இருக்கும் திருப்தியாக இருப்பீங்க அதாவது வாழ்க்கையை வெறுமையாக பார்த்தவங்களுக்கு இப்போ வந்து நல்லது பார்க்கும்போது கொஞ்சம் கண்ணுக்கு குளிர்ச்சியாக கூட இருக்கும் மனக்கவலை மன சோர்வு மனக்கஷ்டம் இதையே பார்த்துட்ருந்தீங்க மனசில் வந்து ஒரு விரக்தி எனக்கு வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு அவ்வளவுதான் கூட நினச்சிருப்பீங்க ஏன்னா காலம் அவ்வளவு காலம் கஷ்டம் உங்களுக்கு இன்றைக்கியோ நேற்றுக்கியோ கஷ்டம் கிடையாதுங்க பல ஆண்டு காலமாக கஷ்டப்பட்டுட்ருக்கும் பொழுது இப்படி தான் யாருக்காக இருந்தாலும் தோணும் ஏன்னா நம்மளும் சாதாரண மனுஷங்க தானே அப்போ இப்படி தான் தோண ஆரம்பிச்சிருக்கோம் என் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு இனி நான் மாட்டேன் என்ன பண்ணாலும் இவ்வளோதான் அப்படின்ற மாதிரிலாம் நினச்சிருப்பீங்க அப்படிலாம் இல்லை உங்களுக்கு பாக்கிய சனியாக வராரு உங்களுக்கு தர போகிறாரு வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாங்க இனி நீங்கள் எப்படி கையாளுவதுன்னு மட்டும் பார்த்துக்கோங்க நாம் எப்படி நடந்துக்கணும் எதெல்லாம் செய்யணும் எதெல்லாம் செய்யக்கூடாது யார் கூட பழகணும் யாரை நம்பணும் எளிமையே நம்பிடுவீங்க கடகராசிக்காரர்கிட்ட சாதாரணமாக சிரிச்சு யாராக பேசினாலே உடனே அவங்க கூட ஃப்ரெண்ட் ஆகிடுவீங்க ஏன்னா உங்கள் குணம் அப்படி உடனே ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்குவீங்க உடனே உங்கள் ரகசியத்தை ஃபுல்லாக சொல்லுவீங்க உடனே நீங்கள் என்னென்னலாம் வச்சுருக்கேன்னு சொல்லுவீங்க இதெல்லாம் உங்களுக்கு ஆபத்துன்னே தெரியாமல் நிறைய வேலை பார்த்துருப்பீங்க இதோட விளைவு தாங்க நீங்கள் இன்னி வரைக்கும் இருக்கிறது உங்களுக்கு என்ன தேவைன்னு கூட உங்களுக்கு தெரியாது எல்லாமே தேவைன்னு நினைச்சுக்கோங்க எதுவுமே தேவையில்லைன்னு நினைச்சுக்குவீங்க ஒரு தெளிவு இருந்திருக்காது இவ்வளவு காலம் எதை சரி பண்றதுன்னு தெரியல எதை சரி ஆகும்னு தெரியாது எது சரி ஆகவே ஆகாதுன்னு தெரியாது இது ஒரு குழப்பம் இப்படி நிறைய குழப்பத்திலேயே வேற இருந்துட்டீங்க அதனாலதான் உங்களால தலை நிமிந்து நிற்க முடியல தலை நிமிந்து நடக்க முடியல பிரச்சனையும் உங்களால கையாளவும் முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டு இருப்பீங்க இருந்தாலும் மனசுக்குள்ள ஒரு சின்ன தைரியம் இருந்துகிட்டே இருக்கும் எதா நடந்துடும் ஒரு நல்லது நடந்துடும் ஒரு நல்லது நடந்துரும்னு ஒரு சின்ன நம்பிக்கையும் தைரியமும் இருந்துக்கிட்டே இருக்கிறதா இன்றைக்கி உங்களுக்கு நல்லதாக தரப்போகிறாரு கடவுள் கடகராசிக்கு இனி வரும் காலம் எல்லாம் சிறப்பான காலமாக தாங்க இருக்குது கடன் தீரும் முதல்ல கடன் தீரும் கடன் எக்கச்சக்கமாக தலைக்கு மேலே வாங்கி வச்சுருக்கீங்க பாத்தீங்களா கடன் தீரும் ஏன்னா ஒரு அளவு வேணும் எது ஒன்றுத்துலையும் ஒரு அளவு வேணும் அளவுகோலே இல்லாமல் நீங்கள் பண்ணது என்னென்னா கடன் ரொம்ப கடன் ஆயிடுச்சு அதே போல் எல்லாத்தையும் இழந்திருப்பீங்க உங்கள் கையில் இருக்கிறத இழந்திருப்பீங்க நிறைய வட்டி கட்டிட்டு கிடந்திருப்பீங்க வட்டி முதல் வட்டி முதலுன்னு ஒரு மாதிரி உங்களுக்குள்ளே சுற்றி சுற்றி இது தான் கண்ணுக்கு தெரிஞ்சிருக்கோம் காதுக்கு கேட்டிருக்கோம் கடன் தீரதே உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டந்தாங்க கடன் தீந்துட்டாலே போதுங்க நிச்சயமாக நல்ல மாற்றம் உங்களுக்கு வாழ்க்கையில் வருதுங்க இனிமேல் ஆரம்பிக்கக்கூடிய வாழ்க்கை நல்ல வாழ்க்கையாக இருக்குதுங்க சிறப்பான வாழ்க்கையாக இருக்குது புதுசாக இப்போ தான் பிறந்தோன்னு நினச்சிக்கிட்டு வாழ போகிறீங்க இனி எல்லாமே புதுசு புதுசாக இருக்க போதுங்க பழசு பழைய வகையெல்லாம் உங்களுக்கு கிடையாது பழைய லைனில் வந்தது எதுவுமே கஷ்டமே இருக்காது நீங்கள் பழைய வகையிலேயே வரணும்னு நினச்சிங்கன்னா மறுபடி கஷ்டம்தான் ஏற்படும் எல்லாமே புதுசாக இருக்கும் புது முயற்சி பண்ணுவீங்க புத்திசாலித்தனமாக இருப்பீங்க உடலில் இருந்து வந்த நோய் தீரத்துக்கு வாய்ப்பு இருக்குங்க இனிமே உடம்பு பிரச்சனை அதிகமாக இருந்திருக்கும் மன கஷ்டம் ஏற்பட்டாலே அப்புறம் உடம்புக்கு பிரச்சனை வந்து தானே ஆகணும் ஒழுங்காக சாப்பிட்ருக்க மாட்டேங்க நிம்மதியாக இருந்திருக்க மாட்டேங்க நிம்மதியாக தூங்கி இருக்க மாட்டீங்க இதெல்லாம் இருக்கும் பொழுது உடம்புக்கு வந்து தேவையில்லாத பிரச்சனைகளை உங்களுக்கு நீங்களே வர வச்சுருப்பீங்க அதே போல் தூக்கம் இல்லைன்னா நிறைய வந்து ரத்தம் வந்து உற்பத்தி ஆகாமல் போயிருக்கோம் ரத்தம் இல்லாத மாதிரி இருப்பீங்க ஒரு மாதிரி விரக்தியாக இருப்பீங்க கவலையாக இருப்பீங்க அனிமிக்காவே இருந்திருப்பீங்க இப்போ எல்லாமே மாறுறதுக்கான காலம் வந்துருச்சுங்க உங்களுக்கு உடலில் இருந்த பிரச்சனைகள் நீங்குது பெரிய ஹார்மோன் ப்ராப்ளம்லாம் உங்களுக்கு இருந்திருந்தா கூட சரியாயிடும் அதே போல் நான் வந்து மருத்துவ செலவு இவ்வளோ பண்ணியிருக்கேன் ஆனால் இன்னமும் எனக்கு என்ன பிரச்சனை கூட டாக்டர் சொல்ல மாட்றாங்க ஆனால் மருந்தாக மாற்றி மாற்றி எழுதி கொடுக்குறாங்க ஆனால் வலியும் தீரலைன்றவங்களுக்கு வலி நிச்சயமாக தீந்துடும் இனிமேல் மருத்துவ செலவு அவ்வளோ ஆகாதுங்க தைரியமாக இருக்கலாம் நீங்கள் இந்த வர மாற்றத்தினால நிறைய நல்லது நடக்க போகிறது கடற்கராசிக்கிங்க இந்த மாற்றத்திற்காக தான் நீங்கள் இத்தனை ஆண்டு காலமாக காத்து கொண்டு இருந்த மாதிரியே இருக்கும் உங்களுக்கே தெரியும் கண் முன்னாடி தெரியும் நிறைய மாற்றம் வருது நமக்கு இதுக்காக தான் இவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கோம் பிள்ளருக்கு இன்றைக்கி இவ்வளோ பெரிய இடத்துல உட்காரணோன்னா நமக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கணுன்னா இந்த கஷ்டம் தான் நமக்கு தெரிய வச்சுருக்குன்ற ஒரு எண்ணத்தை உங்கள் மனசில் நீங்களே ஏற்படுத்திக்குவீங்க நிச்சயமா நல்ல மலன் கிடைக்கும்போது நல்ல பலனாவே தாங்க இருக்குது எந்த விதத்துலேயும் உங்களுக்கு மன மாற்றம் மட்டும் வரக்கூடாதுங்க சோர்வு வரக்கூடாது கவலை வரக்கூடாது நான் இதெல்லாம் செய்ய முடியாதோன்ற எண்ணம் வரக்கூடாது முடியும் முடியும் முடியும்ன்ற எண்ணத்துக்கு மட்டுமாங்க நிறைய நல்லது நடக்க பாக்கிய சாலியாக இருக்க போகிறீங்க உங்கள் பேருக்கு பின்னாடி நல்ல பேருக்கு வரப்போகுது உங்களை பார்க்குறவங்க மரியாதை கொடுக்க போறாங்க உங்களுக்கான இடம் எதுன்னு உங்களுக்கு தெரியும் நீங்கள் எந்த இடத்துல இருக்க வேண்டிய ஆளுனே உங்களுக்கு தெரியாமல் என்னவனவோ பண்ணிட்டு இருந்துட்டீங்க இல்லையா இப்போ உங்களுக்கான இடம் எது உங்களுக்கான அங்கீகாரம் எதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு கிடைக்கும் பொழுது உங்கள் மனசில் இருந்த வழிகள் தீர்றதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க அதே போல் இனிமேல் நல்ல உறக்கம் வரும் உங்களுக்கு தூக்கம் வருங்க இவ்வளோ நாள் பட்ட பாடுகளுக்கு ஒரு வெளிச்சம் தெரியுது இல்லை ஒரு மன நிம்மதி கிடைக்கும் நாம் தூங்கினாலும் நமக்கு வருமானம் வரும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஏற்படும் நல்லது நடக்கும் கால மாற்றம் உங்களுக்கு வந்து நல்லதை ஏற்படுத்தி கொடுக்க வரும் பொழுது அது சந்தோஷமாக ஏற்றுக்கிறதுக்கு நீங்கள் தகுதியாக இருக்கணும் அதே போல் என்ன தான் நீங்கள் நல்ல இடத்துல உங்களுக்கு வந்து எல்லா கிரகங்களும் வந்தாலும் தேவை இல்லாதவர்களை நீங்கள் வந்து உள்ளே சேர்த்துக்கிறது தப்பு இது வரைக்கும் சேர்த்துக்கிட்டு பட்ட பாடு போதுன்ட்டு விலகிக்கிட்டீங்கன்னா நல்லது இல்லைன்னா பிரச்சனை வரதான் செய்யும் கிரகங்கள் நல்லாகவே இருந்தாலும் நன்றாகவே இருந்தாலும் நீங்கள் சரியாக அதை பயன்படுத்திக்கல இல்லை நீங்கள் தவறான வழிக்கு போகிறீங்கன்னா யாரும் எதுவும் பண்ண முடியாதுங்க அதனால் முதுகில் குத்துனவங்கள கூட வச்சுக்காதீங்க உங்களை புறம் பேசினவங்கள கூட வச்சுக்காதீங்க உங்களை எவ்வளோ கஷ்டப்படுத்துனாங்களோ அவங்கள விட்டு விலகிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள் நல்லதே நடக்கும்னு நம்புங்க நல்லது செய்வேன் நம்புங்க கூட வச்சுருக்கிறது எல்லாத்தையும் ஒரு மாதிரி கெட்டதாகவே வச்சுருந்தா எப்படி ஒரு நல்லது நடக்கும் உங்களுக்கு கூட இருக்கிறவங்கள தயவு செஞ்சு பாருங்கள் சரியாக வருமா நமக்கு இவங்களால நமக்கு நல்லது நடக்குமான்னு பாருங்கள் நிச்சயமாக நல்லது இது வரைக்கும் நடந்திருக்காது இனிமேல் நடக்கும்னு எப்படி நம்ப போகிறீங்கன்னு எனக்கு தெரியல அது உங்கள் கையில் இருக்குது உங்கள் பொறுப்பில் இருக்குது அதே போல் பொருளாதார வளர்ச்சி இருந்தாலும் அதை எப்படி கையாளுறதுன்னு யோசிங்க எடுத்தேன் கவுத்தேன் தடால் புடால் பண்ணிட்டு போயிட்டே இருக்காதிங்க இன்றைக்கி செய்யணுமா வேணாமா நிதானிச்சுக்கிட்டிங்கன்னா நல்லது நிதானமே இல்லாமல் இருக்கும்போது உங்களுக்கு நிறைய பொருளாதார இழப்பீடு ஏற்படுங்க அதில் கிரகம் இல்லை நேரம் சரியில்லைன்னு நீங்கள் சொல்கிறது தப்பாக போயிடும் நீங்கள் முடிவு பண்ணுங்கள் எந்த நேரம் எந்த காலங்களாக இருந்தாலும் நம்ம கைக்கு மீறாத அளவுக்கு பண்ணிக்கிறது நல்லது அதையும் மீறி எதா ஆகுதுன்னா அது இறைவன் செயல்னு சொல்லிடலாம் ஆனால் நம்மளாக தேவையில்லாமல் எதாவது பண்ணிட்டீங்கன்னா பிரச்சனை உங்களுக்கு பேர் கெட்டு போய்டும் தப்பாக போயிடும் நல்லது நடக்க வேண்டிய இடத்துல தப்பு நடக்கக்கூடாது இதை நீங்கள் புரிஞ்சு நடந்துக்கிறது ரொம்ப நல்லது கடகராசிக்காரர்களுக்கு எல்லா விதத்திலும் இனி வரக்கூடிய காலம் நல்ல காலமாக இருக்குது அதை ஒ ஒழுங்காக பயன்படுத்திக்கிட்டு சிறப்பான வாழ்க்கையை நீங்கள் வாழணும்னா உங்களோட முன்னேற்றத்தை தவற விடாமல் இருக்கணும்னா நிதானம் வேணும் ஆலோசனை வேணும் எனிடைம் கவலைப்பட்டுகிட்டே இருக்கிறத நிறுத்திட்டு புதுசாக என்ன செய்யறதுன்னு யோசிங்க பழச பத்தி யோசிக்காதீங்க பழச நினைச்சு கூட பார்க்காதீங்க நடந்தது நடந்ததாகவே இருக்கட்டும்னு சொல்லிட்டு நீங்க இதுவே நடக்கிறது நல்லது தான் நடக்குன்ற ஒரு நம்பிக்கைக்கு வாங்க நிச்சயமாக மாற்றம் ஏற்படும் வாழ்க்கை உங்களுக்கானதாக தாங்க இருக்குது காலம் உங்கள் காலமாக தான் இருக்குது அதை பயன்படுத்திக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது